சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அஸ்வி கார்ஸில் ஆடி மாதம் ஆஃபர் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தரலாம். இப்போ நம்ம ஃப்ளாட்டாக ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வண்டிக்கு இருபதாயிரம் ஆஃபர் கொடுக்குறேங்க. அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வந்து ஆஃபீஸ் விசிட் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போயிருங்க. ஒவ்வொரு வண்டிக்கும் நம்ம எடுக்கிற வண்டிக்கு ஆஃபீஸில் பத்து லிட்டர் பெட்ரோல், பத்து லிட்டர் டீசல் எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்கிறோம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். என்னென்ன வண்டி கலெக்ஷன் வந்திருக்குங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஆஃபர் ஃப்ளாட்டாக இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஒவ்வொரு வண்டிக்கு இருபதாயிரம் ரூபா ஆஃபர் கொடுக்குறோம். அதை மிஸ் பண்ணாமல் வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. அதான் வண்டி மாருதி ரிட்ஸ் பார்க்குறேங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் கிலோமீட்டர். இது கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பாருங்க, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கு. இதுக்கும் ஃப்ளாட்டாக நம்ம ஆடி ஆஃபராக இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிடலாங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஆடி ஆஃபராக ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுக்கு லோன் வேணும்னாலும் லோன் பண்ணி தந்துடலாம். ஒரு முப்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த வண்டி ஃபியட் லீனியா பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பாருங்க, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா போட்டிருக்குது. இந்த வண்டிக்கு ஃப்ளாட்டாக இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு ஆடி ஆஃபராக கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இதுக்கு ஒரு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸாக இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம், ப்ரைவேட் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. ஒரு பிளாக் கலர்ல ஒரு சிடான் கப்பலாட்ட ஒரு வண்டி பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது ஒரு மதுரை நம்பர்ல அமைஞ்சிருக்குது, ஃபேன்சி நம்பராகவும் அமைஞ்சிருக்குது. இது கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. இதுவும் ஆடி ஆஃபரா ஃபிளாட்டா இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபரா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா பண்ணி கொடுத்துடலாம். இதுவும் ஃபிக்ஸட் பிரைஸ் இல்லை, இன்னும் கம்மி பண்றதுனால கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோ பார்க்குறேங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் லாஸ்ட்டுங்க. இது கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா போட்டிருக்குது. இது ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. இதுக்கு ஆஃபர் ஃபிளாட்டா ஆடி ஆஃபரா இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கொடுத்துடலாம். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த வண்டி மகேந்திரா ஸ்கார்பியோ பாக்குறேங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது கோட் பண்ற பிரைஸ் வந்து பாருங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. இந்த வண்டிக்கு ஃபிளாட்டா நம்ம இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டியும் நீங்க ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்க எடுத்துட்டு போகலாம். திரு அடுத்த வண்டி மாருதி எஸ்டீம் பாக்குறீங்க. இது ஒரு விஎக்ஸ்ஐ டாப் எண்ட் மாடலு, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், மூணு ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது கோட் பண்ற பிரைஸ் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா. இதுக்கும் ஆடி ஆஃபரா நம்ம இந்த வண்டிக்கு ஃபிளாட்டா இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு ஃபிளாட்டா நம்ம இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுக்கு லோன் வேணாலும் லோன் பண்ணிக்கொள்ளலாம். திருப்பூர் கஸ்டமரா இருக்கிறவங்களுக்கு பாதிக்கு பாதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் எடுத்துட்டு வாங்க, இந்த வண்டியை நீங்க எடுத்துட்டு போயிடலாம், லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பத்து லிட்டர் பெட்ரோல் நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்த வண்டி மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இதுக்கும் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாருங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குது. இந்த வண்டிக்கும் ஆடி ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் டு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. அடுத்து மாருதி வேகனார் பாக்குறீங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குதுங்க. பொல்யூஷன் முதற்கொண்டு கரண்ட்ல இருக்குது. இது கோட் பண்ணி இருக்கிற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. ஆடி ஆஃபரா இருபதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க. ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணி இந்த வண்டி எடுத்துட்டு போங்க. இந்த வண்டிக்கு பத்து லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயா இருக்குது. இந்த வண்டிக்கு பத்து லிட்டர் பெட்ரோல் கேட்டு வாங்கிட்டு போங்க. டட்சன் கோ பிளஸ்ங்க. அடுத்த வண்டி நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. இது ஒரு டாப் எண்ட் வேரியன்ட். நாலு வீலும் அலாய் வீல் வந்துடும். Touch screen set, A C, air bag எல்லாமே வர வண்டிங்க. இது கோட் பண்ணியிருக்கிற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருக்குதுங்க. இதுக்கு ஆடி ஆஃபரா பெஸ்ட் ப்ரைஸா பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு மட்டும் நம்ம பெஸ்ட் ப்ரைஸா ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸா கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபிளாட்டா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி கொடுத்துடலாங்க. நாலு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். வெறும் டவுன் பேமெண்ட் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்க வண்டி எடுத்துட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கும் நம்ம பத்து லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயா கொடுத்துடலாம். ஆஃபீஸ் மறக்காம விசிட் பண்ணுங்க. இந்த வண்டியை மிஸ் பண்ணாம எடுத்துட்டு போங்க. அடுத்த வண்டி பார்க்கறது ஹோண்டா சிட்டிங்க. இது ஒரு V X variant, single owner condition இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. இது கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பாருங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுது. இந்த வண்டிக்கு நம்ம ஃபிளாட்டா இருபதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம் ஆடி ஆஃபரா. இந்த வண்டி கோட் பண்ற ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொண்டு வாங்க, மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு பத்து லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயா இருக்கு. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க, மறக்காம பத்து லிட்டர் பெட்ரோல் கேட்டு வாங்கிட்டு போங்க. வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது ஒரு லோக்கல் நம்பருங்க. டிஎன் முப்பத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன்ல அமைஞ்சிருக்குது. இது கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா போட்டிருக்குது. இது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குதுங்க. இதுக்கும் ஆடி ஆஃபராக ஃபிளாட்டாக இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டிக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் ஒரு நாற்பதாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு பத்து லிட்டர் டீசல் ஃப்ரீயா இருக்கு. ஆஃபீஸ்ல மறக்காம கேட்டு வாங்குங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ்ல பத்து லிட்டர் பெட்ரோல், பத்து லிட்டர் டீசல் மறக்காம கேட்டு வாங்கிட்டு போங்க. வாங்க அடுத்த வண்டி மாருதி ஆம்னி பாக்குறீங்க.
இந்த வண்டி பார்க்கலாம்.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதுக்கு கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஆடி ஆஃபரா நம்ம இந்த வண்டிக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபைனலா ஆஃபர் பிரைஸா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு பத்து லிட்டர் பெட்ரோல் கேட்டு வாங்குங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். ஓவராலா எல்லா வண்டி பார்த்தாச்சுங்க. இப்ப கடைசி வண்டியா மாருதி எயிட் ஹண்ட்ரட் பாக்குறேங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி கரண்ட்ல இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இது கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா. இந்த வண்டிக்கு பிளாட்டா ஆடி ஆஃபரா ஒரு பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஆடி ஆஃபரா எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு பத்து லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயா இருக்குது. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. மறக்காம பத்து லிட்டர் பெட்ரோல் கேட்டு வாங்கிட்டு போங்க.
இதுக்கு லோன் வேணும்னா லோன் பண்ணிக்கலாம். ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் பண்ணுங்க, இதுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. நன்றி, சொந்தங்கள் எல்லாம் ஆடி ஆஃபர் பார்த்தீங்க.
வணக்கம்.
நம்ம வண்டி ஃபிளாட்டாக இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் பெட்ரோல் ரெகுலராக ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோம். பத்து லிட்டர் டீசலும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோம். மூணாவது ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கிறேங்க. அது ரொம்ப சஸ்பென்ஸாக கொண்டு வந்திருந்தோம். அது இன்னைக்கு தான் லான்ச் பண்ணியிருக்கிறோம். அது வீட்டுக்கு உபயோகப்படுற மாதிரி ஒரு பொருள். வாங்க அந்த ஆஃபர் என்னங்கிறத பார்ப்போம். ஒரு ஐநூறுரூவா ஒர்த்துள்ள வாட்டர் பியூரிஃபை பம்பு ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. ஆடி ஆஃபராக மூணாவது ஆஃபராக கொடுக்குறேங்க. இது ஆடி மாதம் வரைக்கும் தான். ஆஃபர் மிஸ் பண்ணாமல் மூணு ஆஃபரையும் கேட்டு வாங்கிட்டு போங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க, மூணு ஆஃபரையும் கேட்டு வாங்கிட்டு போங்க. பத்து லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக வாங்கிட்டு போங்க. வாட்டர் டிஸ்பென்சரையும் கேட்டு வாங்கிட்டு போங்க. ஃப்ளாட்டாக ஒவ்வொரு வண்டிக்கு இருபதாயிரம் ரூபா நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அதையும் கேட்டு வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.